குற்றம் நடந்தது என்ன?
நாட்டில் பல்வேறு விதமான குற்றச்சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. அதன் அடிப்படையில் காலி அபராதுவ பகுதியில் இடம்பெற்ற துப்பாக்கிச்சூடு ஒழுங்கமைக்கப்பட்ட இரு குழுக்களுக்கிடையிலான தகராறின் காரணமாக ஏற்பட்டுள்ளதாக போலீஸ் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது.
விஷன் கியா நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேயா.
காலி அபராதுவ பகுதியில் அடையாளம் தெரியாத இருவர் நேற்று முன்தினம் 28ஆம் திகதி மேற்கொண்ட துப்பாக்கிச் சூட்டில் இருவர் காயமடைந்த நிலையில் கராபிட்டிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இதன்போது துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்த பொடி சுத்தா என்ற நபர் அபராதுவ பிரதேசத்தில் இடம்பெற்ற கொலை சம்பவத்தின் பிரதான சந்தேக நபர் என்பதுடன் போதைப்பொருள் கடத்தல், பாலியல் துஷ்பிரயோகம் மற்றும் பல குற்றச் செயல்களில் ஈடுபட்டதாக குற்றம் சுமத்தப்பட்டவர் எனவும் சுமார் 2 வருடங்கள் இராணுவத்தில் பணியாற்றிவிட்டு வெளியேறியவர் எனவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த தாக்குதலை நடத்திய ஆயுததாரிகள் இதுவரை அடையாளம் காணப்படவில்லை என்பதுடன் அபராதுவ போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். ஹம்பாந்தோட்டை நோனாகம உஸ்ஸாங்கொட விகாரையின் பெரகரவியில் காவடியாட்டத்தில் ஈடுபட்டிருந்த இளைஞர் ஒருவர் வாள்வெட்டுக்கு இலக்காகி காயமடைந்துள்ளதாக ஹங்கம போலீசார் தெரிவித்தனர். ஹம்பாந்தோட்டை உகப்பிட்டிகுட பகுதியில் வசிக்கும் 25 வயதுடைய இளைஞர் ஒருவரே இவ்வாறு காயமடைந்துள்ளார். காயமடைந்த இளைஞர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். இந்த தாக்குதலுக்கு பயன்படுத்தப்பட்டதாக கூறப்படும் வாளானது மோட்டார் சைக்கிள் ஒன்றுக்கு அருகிலிருந்து கண்டுபிடிக்கப்பட்டதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். இராணுவ பணிக்கு சமூகம் அளிக்காமல் மத்தேகுடையில் உள்ள வீடொன்றில் தலைமறைவாகியிருந்த 3 பெண் இராணுவத்தினர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கொக்காவில் மற்றும் சந்துன்புர இராணுவ முகாம்களில் கடமையாற்றும் குறித்த பெண் இராணுவ அதிகாரிகள் அசலக்க, தெனிபிட்டிய மற்றும் பொல்கசோவிட்ட ஆகிய பிரதேசங்களில் வசிப்பவர்கள் என அடையாளம் காணப்பட்டுள்ளனர். திருகோணமலைக்கு வருகை தந்த சுற்றுலா பயணிகள் கொடூரமாக தாக்கப்பட்ட சம்பவம் ஒன்று அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. வெளிநாட்டிலிருந்து திருகோணமலை புறாத்தீவிற்கு விடுமுறைக்காக வந்த 20 பேர் கொண்ட இலங்கையர்கள் குழு ஒன்று புறாத்தீவின் சுற்றுலா வழிகாட்டி மற்றும் சுற்றுலா பணியாளர்களால் மிகவும் மனிதாபிமானமற்ற முறையில் நடத்தப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. குறித்த குழுவினர் அண்மையில் புறாத்தீவில் சுற்றுலா சென்றிருந்த நிலையில் அவர்களிடமிருந்து 90,000 ரூபாவை புறாத்தீவு சுற்றுலா ஊழியர்கள் வசூலித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்நிலையில் சம்பவம் தொடர்பில் 3 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். துபாயிலிருந்து இலங்கைக்கு வந்த பயணி ஒருவர் 24,000 மென்செஸ்டர் ரக சிகரெட்டுகளுடன் நேற்று கட்டுநாயக்க விமான நிலைய சுங்க அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த சந்தேக நபர் களுத்துறை பிரதேசத்தில் வசிப்பவர் என்பதுடன் இவர் கொண்டு வந்த சிகரெட்டுகளின் பெறுமதி 40,97,253 ரூபாவென தெரிய வந்துள்ளது.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.